மெய்யன்பர்களே, மாதா பிதா குரு தெய்வம் உங்களை வணங்கி வினைத்தீர்க்கும் வேளாண் வெண்பாக்கள் 101 என்ற பாடலிலே 52வது வெண்பா பாட உள்ளேன். யாரோ ஒரு சிலர் செய்த சதிக்காக, யாரோ ஒரு சிலர் செய்த சதிக்காக, பாரோர் பரதவித்தல் என்ன நீதி? சூரர் குலம் குலைய, சூரர் குலம் குலைய நல் அவதாரம் கொள் நின்றன் பலத்தால் பாழ்தொற்றழித்து காட்டு, பலத்தால் பாழ்தொற்றழித்து காட்டு முருகா முருகா தமிழ் முதல்வா அடியேன் முன்வா அடியார்க்கு அருள்தா, அடியார்க்கு அருள்தா.